குளியல் நேரம். குளிக்கிற நேரம், குளிக்கிற நேரம் அம்மா கூப்பிடுறாங்க. ஆனா குளியல் தொட்டில குழந்தைங்க குளிச்சதே இல்ல. குளியல் தொட்டி கடலை விட ஆழமானதா? குளியல் தொட்டி தண்ணீர் சூரியனை விட கொதிக்குமா? அது என்ன மேல இருக்கிற சோப்பு நுரை? அதெல்லாம் ஏன் ஏதோ உருவம் போல இருக்குது? குழந்தைக்கு குளிக்கலாமா வேண்டாமானே தெரியல. எகிரி எகிரி கதறி அழுதுச்சு. ஆனா அம்மா குழந்தைய கட்டிப்பிடிச்சு குளிக்கிற தொட்டி ரொம்ப ஜாலியானதுன்னு சொன்னாங்க. அவங்க பாப்பாவோட சின்ன கால்களை முதல்ல தண்ணியில வச்சாங்க. தண்ணி வெதுவெதுப்பா நல்லா இருந்துச்சு. அம்மா தொட்டி மேல இருந்து கொஞ்சம் சோப் நுரைய எடுத்தாங்க. அத குழந்தை தொட்டு பாத்துச்சு. அது காத்து போல இருந்துச்சு. அவங்க பாப்பா முகத்துல மீச வரைஞ்சாங்க. சோப்பு நுரையால தலையில தொப்பி வச்சாங்க. பபிள்ஸ் உடைக்கவும் செஞ்சாங்க. அது மூக்குல பட்டப்ப பாப்பா ஜாலியா இருந்துச்சு. அம்மா மெதுவா பாப்பாவை தொட்டிக்குள்ள இறக்குனாங்க. அது வெதுவெதுப்பான போர்வை மாதிரி இருந்துச்சு. பாப்பா வேகமா தண்ணில அடிச்சப்ப அதிகமான தண்ணி வெளிய தெரிச்சுது. மெதுவா அடிச்சப்ப கம்மியான தண்ணி வெளிய போச்சு. அம்மா பிரஷையும் சோப்பையும் எடுத்தாங்க. பிரஷ்ல சோப்பு போட்டு பபிள்ஸ் வர வரைக்கும் பாப்பாவை குளிக்க வைக்க ஆரம்பிச்சாங்க. அது குதூகலமா இருந்ததுனால பாப்பா சிரிச்சுது. அம்மா பாப்பா தலைக்கு ஷாம்பு போட்டாங்க. பாப்பா தலை முழுசா சோப்பு நுரையாச்சு. அடுத்தது என்னன்னு பாப்பாவுக்கு நல்லா தெரியும். அம்மா பாப்பாவை தொட்டில இருந்து எடுத்து கதகதப்பான துண்டுல சுத்துனாங்க. அவங்க மெதுவா தொடச்சு ஈரத்தை காய விட்டாங்க. பாப்பா முழுசா சுத்தமாயிட்டாங்க. பாப்பாவுக்கு குளிக்கிறது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
பாப்பா போகும் முதல் மிருக காட்சி சாலை. மிருக காட்சி சாலை, மிருக காட்சி சாலை. அது பெருசா சின்னதா, அது எப்படி இருக்கும்? அப்பா பாப்பா கிட்ட சொன்னாரு, அங்க மிருகங்கள் இருக்கும்னு, வெவ்வேறு கூண்டுல இருக்கும்னு சொன்னாரு. அங்க குரங்குகள் இருக்கும், பெரிய பல் வச்ச புலி இருக்கும், அங்க நீளமான தந்தம் வச்ச யானை இருக்கும், சத்தம் போடுற பறவைகள் இருக்கும். பாப்பா ஒரு குட்டி குரங்குக்கு வேர்க்கடலை சாப்பிட கொடுத்துச்சு. அங்க கரடி பாத்துச்சு. அங்க ஒரு வகையான எறும்பு இருந்துச்சு. அது வித்தியாசமா இருந்தது. காண்டா மிருகத்தோட கொம்பு பாப்பாவோட தலைய விட பெருசா இருந்துச்சு. கங்காரு மடியில அதோட குட்டிகள் இருந்தது. ஒரு சிங்கம் பாப்பாவை பார்த்து உருமுச்சு. அங்க ஒரு குளத்துல கடல் நாய்கள் விளையாடிட்டு இருந்துச்சு. அந்த குளத்துல பென்குயினும் சிகப்பு நீல நிற மீன்களும் இருந்தது. பாப்பா அங்க ரெண்டு தந்தம் வச்ச கடல் பசுக்களையும் பார்த்தா. கழுத புலி பாப்பாவை பார்த்து சிரிச்சுச்சு. பாப்பாவும் பதிலுக்கு சிரிச்சா. காரை விட பெருசா அடர்ந்த கருப்பு நிறத்துல பெரிய பாம்ப பார்த்தாங்க. முதலைகள் எல்லாம் பசியோட இருந்த மாதிரி பற்களை காட்டிட்டே போச்சு. ஒரு சின்ன தீவுல இன்னொரு முதல படுத்துட்டு இருந்தது. வரிகுதிரை, நரி, பெரிய காட்டு பன்றிகள், வேகமா போற சிறுத்தை, ஒட்டகச்சிவிங்கி, ஆப்கானிஸ்தான் வவ்வால்கள்னு எல்லாமே பார்த்தாங்க. எல்லா மிருகங்களையும் பார்த்தாச்சு. வீட்டுக்கு போக நேரம் வந்தது. பாப்பா கொரட்டை விட்டு தூங்கலாம். மிருக காட்சி சாலைக்கு போன இந்த நாள் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
பாப்பாவுக்கு பிடித்த பாஸ்தா. பாப்பா, இது சாப்பிடுற நேரம். அம்மா ஒரு கிண்ணம் முழுசா பாஸ்தா கொண்டு வந்தாங்க. பாப்பா, அம்மா கூப்பிட்டாங்க, வந்து உட்காருங்க, இது பாஸ்தா சாப்பிடுற நேரம். ஆ சொல்லுங்க. அம்மா ஒரு ஸ்பூன்ல பாஸ்தாவை எடுத்துட்டே சொன்னாங்க. பாப்பா மெதுவா சிரிச்சிட்டே மியாவ் மியாவ் சொல்லிட்டே வாயை திறந்துச்சு. ஆஹா, இது பூனை. பூனைக்கு மீன் பிடிக்கும், ஆனா பாப்பாவுக்கு பாஸ்தா பிடிக்கும்னு அம்மா சொன்னாங்க. பாப்பா வாயை திறங்க. இந்த முறை பாப்பா
Quack, quack.
குவாக் குவாக் சொல்லிட்டே பாஸ்தா வாங்குச்சு. ஆஹா, இது வாத்து. வாத்துக்கு பிரெட் பிடிக்கும், ஆனா பாப்பாவுக்கு பாஸ்தா பிடிக்கும்னு அம்மா சொன்னாங்க. வாயத்தொறங்க அம்மா மறுபடியும் சொன்னாங்க. இப்ப பாப்பா மா மா சொன்னான். அது மாடு. மாடுக்கு புல் பிடிக்கும். பாப்பா சாப்பிடுங்க. பாப்பா சாப்பிட்டுச்சு. வாயத் திறங்க. பாப்பா வாயை திறந்து வா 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 சொன்னாங்க. ம், இது நாய். நாய்க்கு பாஸ்தா பிடிக்கும். நம்ம பாஸ்தாவை நாய்க்கு கொடுக்கலாமா? அம்மா கேட்டாங்க. ம், பாப்பா இல்லைன்னு சொன்னாங்க. சரி, அப்போ இந்த பாப்பாவே சாப்பிடுங்க எல்லாத்தையும். நல்ல பாப்பா எல்லாத்தையும் பாப்பாவே சாப்பிட்டாங்க. அம்மா கை தட்டினாங்க. பாப்பாவும் சேர்ந்து கை தட்டினாங்க.
கிருஷ்ணரின் பிறப்பு. ஒரு அழகிய நாளில் தேவகியும் வாசுதேவரும் திருமணம் செய்து கொண்டார்கள். ஆனால் அவர்கள் மகிழ்ச்சி வெகு காலம் நீடிக்கவில்லை. வானில் இருந்து வந்த ஒரு ஒளி தேவகியின் எட்டாவது குழந்தை கம்சனை கொல்லும் என கூறியது. இதை கேட்ட கம்சன் கோபமடைந்தார். ஆ, அப்படியா? அவ்வாறு நடக்கும் முன் நான் தேவகியை கொன்று விடுவேன் என்றார். வாசுதேவர் தேவகியை விட்டு விடுமாறு கேட்டார். மேலும் தேவகிக்கு பிறக்கும் ஒவ்வொரு குழந்தையையும் கொடுத்து விடுவதாக சத்தியம் செய்தார். கம்சனும் ஒப்புக்கொண்டு அவர்களை சிறையில் அடைத்தார். ஒவ்வொரு குழந்தை பிறக்கும் போதும் கம்சன் சிறைக்கு வருவார். மிகவும் கொடூரனான அவன் ஒன்றின் பின் ஒன்றாக ஆறு குழந்தைகளை கொன்றான். ஆனால் வாசுதேவர் ஏழாவது குழந்தையை பாதுகாக்க விரும்பினார். இறந்த குழந்தையை பிறந்த குழந்தைக்கு பதிலாக அனுப்பினார். எல்லோரும் எட்டாவது குழந்தைக்காக காத்திருந்தனர். சில மாதங்களுக்கு பிறகு எட்டாவது குழந்தை பிறக்கும் தருணத்தை எதிர்பார்த்து தேவகி காத்திருந்தாள். அது ஒரு இருள் சூழ்ந்த மழை வந்து கொண்டிருந்த நாள். இடியும் மின்னலும் பலமாக இருந்தது. அப்படி ஒரு நேரத்தில்தான் கிருஷ்ணர் அவதரித்தார். ஆச்சரியமான சம்பவம் நடந்தது. கம்சன் வாசுதேவரின் கைகளை இரும்பு விலங்கால் கட்டி வைத்திருந்தான். ஆனால் விலங்குகள் தானாக கழன்று விட்டது. காவலாளிகளும் தூங்கிக் கொண்டிருந்தனர். சிறை வாசல் திறந்திருந்தது. வாசுதேவர் அறையின் மூலையில் ஒரு கூடை இருப்பதை பார்த்தார். கிருஷ்ணரை அந்த கூடையில் வைத்து ஒரு துணியால் சுற்றினார்.
ஆனால் வெளியே போவது கடினம். வெளியே வானம் பலத்த சத்தத்துடன் இருந்தது. வாசுதேவர் யமுனை நதியை அடைந்த போது வெள்ளம் வந்திருந்தது. வெள்ளம் அவர்களை எதுவும் செய்யவில்லை. வாசுதேவர் நதியில் கால்களை வைத்தபோது நீரின் உயரம் குறைந்தது. எளிமையாக நதியை கடந்தார். நதியின் மறுபுறம் கோகுல கிராமம் இருந்தது. அங்கு நந்தருடைய வீட்டில் அவருடைய மனைவி யசோதைக்கும் அதே நேரத்தில் பெண் குழந்தை பிறந்திருந்தது. வாசுதேவர் சிறைக்கு திரும்பினார். அந்த பெண் குழந்தையை தேவகி அருகில் வைத்தார். ஆ ஆ ஆ என்று குழந்தை அழுதது. காவலாளிகள் முழித்துக் கொண்டனர். குழந்தை பிறந்துவிட்டது என கூறினார்கள். உடனே கம்சனிடம் கூற வேண்டும் என்றார்கள். கம்சன் அதை கேட்டதும் நேரத்தை வீணடிக்காமல் உடனே கொலைவெறியுடன் சிறைச்சாலை நோக்கி போனான். தயவு செய்து எதுவும் பண்ணிவிடாதீர்கள். வாசுதேவரும் தேவகியும் குழந்தைக்காக கம்சனிடம் கெஞ்சினார்கள். ஆனால் கம்சன் குழந்தையை பிடுங்கி சுவரை நோக்கி வீசினான். ஆனால் குழந்தைக்கு ஒன்றுமாகவில்லை. அக்குழந்தை ஒரு பெண் கடவுளாக மாறியது. எட்டாவது குழந்தை உயிருடன் இருக்கிறது. அக்குழந்தை வளர்ந்து உன்னை வதம் செய்யும் என கூறியது அப்பெண் கடவுள். கம்சன், எப்படி குழந்தை வேறெங்கோ பிறக்க முடியும்? அந்த குழந்தை எங்கு இருக்கும் இப்போது என யோசிக்க ஆரம்பித்தான் கம்சன். கோகுலத்தில் யசோதா கண் விழித்தார். அவர் அருகில் அழகிய ஆண் குழந்தையை பார்த்தார். கிருஷ்ணர் சிரித்தார். ஹா ஹா என கை மற்றும் கால்களை ஆட்டி விளையாடிக் கொண்டிருந்தார்.